எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே, இந்த வசனம் யாருக்கு பொருந்துதோ இல்லையோ பாஜகவுக்கு நல்லாவே பொருந்தும். என்னவா பிளான் பண்ணுறாங்கன்றீங்க, யாரை கொண்டு போய் எங்கே வச்சா அது எப்படி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற வித்தையெல்லாம் பிங்கர் டிப்ஸில் வச்சுருக்காங்கப்பா. 10 மாநிலத்தில் கவர்னரை மாற்றி மார்க்கெட்டை ஏற்றி அந்த மாநிலத்தை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வர்றது, இவங்க தான் இங்கே உட்காரு, நம்மெல்லாம் ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்கா ஏதேச்சையாக மாற்றிட்டாங்கன்ட்டு. ஏதேச்சையெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் ப்ளூ பிரிண்ட் போட்டு தான் இவங்க அதுக்கப்புறம் பிளானையே பண்ணியிருக்காங்க. என்ன 10 மாநிலமாக வந்திருக்கக்கூடாது, அது 11 மாநிலத்துக்கான அறிவிப்பாக வந்திருக்கணும். அதில் ஒரு மாநிலத்தில் இருக்கிறவர் துண்டை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு விடமாட்டேன்றாரு, நான் போக மாட்டேன் அடம் பிடிக்கிறாரா. அந்த மாநிலம் வேறு எதுவும் இல்லை, தமிழ்நாடு தான். சேர்த்து பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. முதல்ல அந்த 10 ஸ்டேட் என்னென்னு சொல்லிடுறேன். தெலுங்கானா, புதுச்சேரி, அப்புறம் இங்கே ராஜஸ்தான், சிக்கிம், ஜார்க்கண்டு, மேகாலயா, இதெல்லாம் வந்து கவர்னரை புதுசாக அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் ஆல்ரெடி ஆள் இருந்த மாதிரி ஞாபகம் இருக்கு, இருந்தது தான் அது இருந்தது, இப்போ இல்லாமல் போச்சு. இருந்தவங்க இன்னொரு இடத்துக்கு போனதுனால அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் கொண்டு போய் போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆகி போச்சு. அது இல்லாமல் பஞ்சாப், அஸ்ஸாமு, இது மகாராஷ்டிரா, இதுக்கெல்லாம் வந்து அங்கே ஆல்ரெடி இருக்கிறவங்கள மாற்றி போட்டாங்க. அதான் சொன்னேன்ல, இங்கே இருக்கிறவங்கள அங்கே தூக்கி போட்டு, அங்கே இருக்கிறவங்கள இங்கே தூக்கி போட்டு. ஆனால் தமிழ்நாட்டை மட்டும்தான் எப்போ வழக்கம் போல் ஃபண்டு பட்ஜெட்டில் தான் கண்டுக்கலன்னா இதுலேயும் நம்மளை கண்டுக்கவே இல்லை. இருக்கிறவங்களே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு நினச்சிட்டாங்களோ என்னவோ. அப்படியெல்லாம் மறுபடியும் அதே ஆளுநரை இன்னொரு இடத்துக்கெல்லாம் இங்கெல்லாம் கொண்டு வர முடியாது. நம்ம ஆளுநர் ஐயா இருக்கார், ஐயா RN Ravi இங்கே வர்றப்போ 2021 செப்டம்பர், அதுக்கு முன்னாடி 2019லேருந்து நாகாலாந்தில் இருந்தாப்புல மனுஷன். அதுக்கப்புறம் அங்கே சாதிச்சு விட்டு என்னை தமிழகம் அழைக்கிறது அப்படின்னு சொல்லி நெஞ்சை வடிச்சுக்கிட்டு வந்தார். வந்தப்போ எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் நொந்து நூடுல்ஸ் ஆனாங்க, ஏன் இது பேசாமல் நாகாலாந்துலேயே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா இவர் பண்ணாத சேட்டை இல்லைன்னு வைங்கள, ஐயாவை அப்படி இப்படி இழுத்து பிடிச்சேன்னா ஃபைல்ஸை நகர்த்துறதுக்கு தான் வந்து ஆளுநர். ஆனால் பாருங்கள், ஃபைல்ஸ் வந்த மாதிரி ஆகிப்போச்சு மொத்தமாக, எதுவுமே நகரலன்னு வைங்கள. அவரை எப்போ இதை விட்டு, அதாவது ஜூலை 31 ஐயாவுக்கு முடியுது. அதுக்கடையில் ஐயா டெல்லிக்கும் போயிட்டு வந்துட்டார், பிரதமர் ஐயாவையும் பார்த்துட்டாரு, உள்துறை அமைச்சரையும் பார்த்துட்டாரு. அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவரை மட்டும் பார்க்கறதுக்கு நேரம் அவங்க கொடுக்கல, அந்த நேரம் கூடி வரல போல். ஆனால் இந்நேரத்துக்கு வந்திருக்கணும் அறிவிப்பு. ஏன்னா அந்த 31 இன்னும் 2 நாள் ஐயாவோட பதவி காலம் முடியுது தமிழ்நாட்டில், ஆயுசு முடியுதுன்னு வைங்களேன்.
ஆனால் அந்த ஆயுசை நீட்டிக்கிற ஒரு வைத்தியம் ஏதோ ஒன்று அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காகத்தான் இவரும் போயிட்டு வந்திருக்காரு. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் அங்கே பாசகவுக்கு அண்ணாமலை அண்ணனையும் ஆளுநரையும் விட்டால் வேறு ஆள் இல்லைன்ற மாதிரியே இவங்க ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸு இருக்குது. என்ன எடுத்து நம்ம அடித்தாலும் எல்லாத்தையும் தொடச்சி விட்டு சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பாங்கன்னு வைங்க. பரவாயில்ல, ஆளுநர் ஐயா இங்கே இருந்தாலும் இருக்கிறது ஒன்று தான், இல்லாதது ஒன்று தான். நமக்கு இல்லை, நம்மளை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்கே அவர் வந்து ஒரு மெயின் பவராக இருக்கிறாப்புல. மேபி இவர் மாற்றலாம், மாற்றாமல் இருக்கலாம். ஒருவேளை மாற்றப்பட்டால் அவருக்கு இவருக்கும் ஒரே சமயத்தில் தான் முடியுதான், ஜூலை 31 தான் முடியுதான். அவரையும் சேர்த்து ஒருவேளை அவர் இங்கே இவர் போனால் அங்கே அவர் இங்கே வரலாம், இந்த பக்கம் அந்த பக்கம் பாட்டர் முறையில் மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட ஏதோ ஒரு ஐடியாவில் இருக்கிறத கேள்வி. நடக்கிறப்ப பார்ப்போம், இன்னும் 2 நாளில் என்ன ஏதுன்றதை சொல்லிடுவாங்க. இப்போ முதல்ல நம்ம கர்நாடகாலேருந்து ஆரம்பிப்போம். அதாவது கர்நாடகாலேருந்து ஒரு ஆள் போயிருக்கு. மேகாலயாவோட ஆளுநராக கர்நாடகாவை சேர்ந்த CH விஜயசங்கரையா அவர்கள் போயிருக்காங்க. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மைசூரில் 2 முறை எம்பியாக இருந்த மனுஷன். ஆனால் இவருக்கு ஒரு சரியான ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று உண்டு. மைசூரில் 2 முறை எம்பி, பாசகவோட பயங்கரமான ஃபாலோவரு. பட் அதே நேரத்தில் 2014லேருந்து பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வி. 2014, 2019, இப்போ 2023 சட்டமன்ற தேர்தல் வந்துச்சுல்ல, இதுக்கு இடையில ஒரு ஜம்ப்பு வேறு அடிச்சிருக்காரு. 2017 காங்கிரஸுக்கு ஒரு ஜம்ப்பு, 2019 பாஜக மறுபடியும் இங்கே வந்தோன்னே காங்கிரஸ்லேருந்து பாசகவுக்கு மறுபடியும் ஒரு ஜம்ப்பு. இப்போ ஏற்பட்ட ஒரு மனுஷனை கொண்டு போய் மேகாலயாவில் ஆளுநராக உட்கார வச்சிருக்காரு ஐயா மோடி. கதறாங்களாம் கர்நாடகாவில். எப்படியா இந்த சம்பவத்தை அந்த மனுஷன் எப்படி நடத்தினாப்புல, எதுலையுமே ஜெயிக்கலையே. இந்த பேரில் லிஸ்ட்டில் முதல்ல வருமானம், அதாவது மிஸ்ஸில் வந்தாலும் வரும், ஆனால் லிஸ்ட்டில் வருன்றது எங்களுக்கு தெரியாம போச்சு. அப்படி என்னத்தை பண்ணாரு அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு இது வச்சுருக்காங்க. அந்த இடத்துல அவங்களுக்கான ஒரு விஷயத்தை கொண்டாந்து வச்சுருக்காங்கப்பா. ஏன்னா கண்காணிக்கணும், அதான் மேகாலயாவை எப்பயுமே நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும் சொல்கிறாங்க. இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இவரை கொண்டு போய் உள்ளே வச்சா நமக்கு விசுவாசமாக இருக்காரு. இப்போ செலக்ட் பண்ணியிருக்க அத்தனை பேருமே முக்கியமாக பாசகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் விசுவாசமாக இருக்கிறவங்க தான். இதில் இந்த ஆர்எஸ்எஸ் கூட விசுவாசமாக இருக்கிறவங்க ரொம்ப அதிகம். இப்போ கொஞ்ச நாள் ஆர்எஸ்எஸ்க்கும் பாசகவுக்கும் இடையில கொஞ்சம் அப்படி இப்படிமா கரண்ட் ஷாக் ஓடிக்கிட்டு இருக்கா, கனெக்ஷன் சரியாக இல்லாமல். அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்காகவும் இதை ஒரே நேரத்தில் இவ்வளவு விஷயங்களையும் உட்கார்ந்து யோசித்து கவனமாக கவர்னரை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்றாங்க. இது மேகாலயாவுக்கு போகிறது. இந்த பக்கம் அப்படியே வந்தோன்னீங்களே மகாராஷ்டிரா தான். உண்மையிலேயே இதை நம்ம பெருமையாக சொல்கிறதா இல்லை மகாராஷ்டிராவை நினச்சி கவலையாக சொல்கிறதா ஏன்னா மகாராஷ்டிராவோட ஆளுநர் ஒரு தமிழர். இப்போ வரப்போகிற ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவர் தான் மகாராஷ்டிராவுடைய ஆளுநராக, கவர்னராக இப்போ இருக்கிறார். ஐயா ஏற்கனவே ஜார்க்கண்டு, தெலுங்கானா, புதுச்சேரி, ஜார்க்கண்டோட ஆளுநர், தெலுங்கானா புதுச்சேரிக்கு துணை ஆளுநர், இந்த மாதிரி எல்லாம் மனுஷன் பல பதவிகள் இருந்தவர். இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக மகாராஷ்டிராவில் கொண்டு போய் மனுஷனை வச்சுருக்காங்க. மனுஷனை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து ஒரு 16 17 வயசுலேருந்து வயசுக்கு வந்ததுலேருந்து பயங்கர ஆர்எஸ்எஸோட ரொம்ப தீவிரமான ராட்சத ஃபேன், அதிலே மூழ்கி வந்தவர்னு வைங்கல, அப்படியே இருந்தவர் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டார். ஆர்எஸ்எஸ் இவரை கெட்டியாக பிடிச்சிக்கிச்சு, இவரும் ஆர்எஸ்எஸ் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டார். இப்பையும் கேட்டாலும் சொல்லுவார், ஏன் நம்ம இங்கே ஐயாவே சொன்னார்ல, யாரு அதை விடுங்க. அது இந்த பக்கம் அவர் எப்பயுமே ரிட்டையர் ஆகும்போது வேணால் பாருங்கள், நல்லா எந்திரிச்சு சொல்லுவார், நான் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஆர்எஸ்எஸ் மட்டும்தான் காரணம், வேறு எதுவும் காரணம் இல்லை. இப்போ மகாராஷ்டிராவில் ஏன் போட்டிருக்காங்கன்னா, மகாராஷ்டிராவில் உண்மையிலே நிலைமை ரொம்ப சரியில்லை. மக்களவை தேர்தலில் பயங்கரமாக அடி வாங்கின இடத்துல மகாராஷ்டிராவும் ஒன்று. இப்போ இந்த வருஷம் எண்டுக்குள்ளே மகாராஷ்டிராவில் சட்டசபை எலெக்ஷன் வேற வரப்போகுது. இந்த சட்டசபை எலெக்ஷன், இந்த மக்களவை தேர்தல்லையே நம்மளை வேணும்னே அடி வாங்க விட்டு வேடிக்கை பார்த்தது ஆர்எஸ்எஸ்ன்ட்டு ஒரு பேச்சு உள்ளுக்குள்ளே பயங்கரமாக அடிப்படுது. இப்போ இந்த பக்கம் உத்தவ் தாக்கரே ஐயா வேற பயங்கரமாக இருக்கார், அந்த பக்கம் இவர் ஏக்நாத் ஷிண்டே ஐயா, இந்த அப்படியே ரெண்டு அப்படியே பிரித்தாங்களே, அஜித் பவார் சரத் பவார்ன்ட்டு ஏகப்பட்டது இருந்தாலும் இந்த எலெக்ஷனோட ரிசல்ட்டு இது வரைக்கும் அவங்களுக்கு சாதகமாக வரல. இப்போ அதை எப்படியாச்சும் வந்து மறுபடியும் தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எப்படி எழுப்புறது? அதுக்கு அவங்க ஆளுகளே ஒரு ஆளை உள்ளே தூக்கி போட்டு எப்படியாவது ஆர்எஸ்எஸ்ஸை இழுத்து இந்த எலெக்ஷனில் வேலையை பார்க்க வைக்கணும், அவங்க மறுபடியும் முரண்டு பிடிக்கக்கூடாது. இதுக்கு ஆள் தேடிட்டு இருந்தப்போ தான் ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் வாலண்டியரிங் பண்ணியிருக்கதா ஒரு கேள்வி. இதை சமாளிக்கிறதுக்கு முடியும். ஆனால் சிபி ராதாகிருஷ்ணன் ஐயாவை நம்பி, ஏன்னா எவ்வளோ தூரம் மேல் இடத்துல வரைக்கும் கனெக்ஷன் இருக்குது. இந்த வயசில் ஐயாவுக்கு வயசு எவ்வளோன்னு பார்த்துங்க, சின்ன வயசுலேருந்து இவ்வளோ தூரம் இன்னமும் அவர் ஆர்எஸ்எஸ் கூட ஒரு நல்ல இணைப்பில் தான் இருக்கிறாப்புல. இதை எப்படியாவது சமாளிக்கணும். ஆர்எஸ்எஸ்ஸை கூல் பண்ணுறதுன்னா வெளியிலேருந்துலாம் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்லேருந்துலாம் ஆள் வரக்கூடாது, அவங்க காம்பவுண்டுக்குள்ளேருந்தே தான் ஆள் வரணும். அந்த பாஷையில் பேசுகிறப்ப தான் அது புரியும். அதை எப்படியாவது சரி கட்டணுன்ற ஒரே காரணத்துக்காக ஐயா சிபி ராதாகிருஷ்ணனை இங்கே கொண்டாந்து போட்டிருக்காங்க. இப்போ ஐயா புதுச்சேரியில் ஒருத்தர் போட்டிருக்காங்க. உண்மையில் அதெல்லாம் பார்க்குறப்ப தான் எவ்வளோ தூரம் கட்டஞ்செடுத்து கடைசி வரையும் ஃபில்ட்ரேஷன் பண்ணி கொண்டாந்து வச்சுருக்காங்கன்றது தெரியும். ஐயா கைலாசநாதர் ஐஏஎஸ், இவர் 2006 குஜராத்தில் ஐயா மோடிக்கிட்டேருந்து உள்ளே ட்ராவல் பண்ண ஆரம்பித்தவர்.
கிட்டத்தட்ட 11 வருஷம் முதலமைச்சரோட முதன்மை செயலராக இருந்திருக்கார். இது வரைக்கும் எவ்வளவோ பேர் மாறி இருக்கலாம். அந்த குஜராத்தோட இதில் வந்து எவ்வளவோ பேர் முதலமைச்சர்கள் மாறி இருக்கலாம். இந்த போட்டிருக்காங்கள விஜய் பவானி, பூபேந்திர பட்டேல்னு எவ்வளவோ பேர் 2013க்கு அப்புறமும் ஆக்சுவலி ரிட்டையர் ஆக வேண்டியது 13க்கு அப்புறமும் அவரோட அந்த பதவியை அப்படியே நீட்டிச்சு கொண்டு போயிருக்காங்க. எப்போ இப்போ தான் ரிட்டையர் ஆக, ஜூன் 29ஆம் தேதி தான் ரிட்டையர் ஆக, போன மாதம். இப்போ ஜூலை 27, ஒரு மாதம் கேப்பில் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் ஐயாவை கொண்டு போய் புதுச்சேரியில் ஆளுநராக உட்கார வச்சுருக்காங்க. ஐயா யாருக்கு இந்தியாவில் யாருக்கு விசுவாசமாக இருக்காரோ இல்லையோ, ஐயா மோடியோட பயங்கர தீவிரமான அதி விசுவாசி அவர். அவருக்காக என்ன வேணாலும் செய்கிற அளவுக்கு அவரால் முடியும். இவர் பேசிக்கலாக இவர் நினச்சிருந்தா அந்த பக்கம் போட்டுக்கலாம். ஏன்னா பேசிக்கலாக ஐயா வந்து கேரளா, கைலாசநாதர் வந்து கேரளா. இப்போ இவர் இந்த பக்கம் வந்து இதில் புதுச்சேரியில் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட குஜராத்தில் மட்டுமே 18 வருஷம் service, 18 years service only in Gujarat. இப்போ நம்ம VK Pandian ஐயாவை ஒடிசாவில் எப்படி பேசலாம்? ஆனால் இங்கே ஒடிசாவில் அவர் நம்ம பேசுகிறபடி நிறையா பண்ணியிருக்கார். ஆனால் இங்கே அநேகமாக கைலாசநாதர் ஐயா நம்ம எதெல்லாம் நம்ம பேச முடியாதோ அதெல்லாம் நிறையா பண்ணியிருப்பார் போல். ஐயா குஜராத்தில் இருந்தவர் கண்டிப்பாக வந்து இவர் தான் வேணும்னு ஐயா மோடியோட ரெக்கமெண்டேஷனே இருந்ததாகவும் ஒரு தகவல். இவரை போய் போடுங்க, நமக்கு இவரை தவிர ஒரு நல்ல ஆள் இனிமேல் கிடைக்காது. சரி ரைட்டு. என்ன சிபி ராதாகிருஷ்ணன் இந்த பக்கம் போயிட்டார். அப்போ ஜார்க்கண்டுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? ஜார்க்கண்டுக்கு யாரை போடலாம் அப்படின்னு பார்க்குறப்போ இவரும் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதி. முதல்ல IAS இல்லையா, இப்போ ஒரு அரசியல்வாதி. சரியான ஆளை போட்டிருக்காங்க ஜார்க்கண்டில். சந்தோஷ் கவான்னு சொல்லிட்டு 1989 பரேலியில் எம்பியாக இருந்த மனுஷன். இவர் வெறும் ஒரு எம்பி, ஒரு அரசியல்வாதின்னு மட்டும் நினச்சார். போன டைம் ஐஏஎஸ்ஸா இவரை வந்து ஒரு சாதாரண அரசியல்வாதின்னு நினச்சிருவேன். இங்கே ஐயா முத முறையே ஆட்சி அமைச்சார் லோக்சபாவில். அப்போ பாஜகவோட கொரோனாவாக இருந்தது இவர் தான். இவர் நிறையா மினிஸ்டர், இணை அமைச்சர்களாகவும் நிறையா இருந்திருக்கார். ஜவுளித்துறையில் இருந்திருக்காரு, நிதித்துறையில் இருந்திருக்காரு, வேலைவாய்ப்பு, தொழில்துறை, இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்களில் பாஜகவுக்கு ஆரம்ப காலத்திலேருந்தே மனுஷன் இருந்திருக்காரு. அந்த பரேலி எம்பி சொன்ன இல்லைங்களா, 2009ன்னு நினைக்கிறேன், அந்த ஒரு எலெக்ஷனை தவிர மற்ற எல்லா எலெக்ஷன்லையும் இவர் மட்டும்தான் அங்கே ஜெயிச்சிருக்கார். 1989 ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வேறு எந்த எலெக்ஷன்லையும் யாராலையும் அவரை ஜெயிக்க முடியல. ஒரே ஒரு தடவை மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ இவரை எதுக்கு ஜார்க்கண்டில் போட்டிருக்காங்கன்னா, இப்போ ஜார்க்கண்டில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த பக்கம் நிதிஷ் ஒரு பக்கம் விரட்டிக்கிட்டு இருக்காப்புல, ஹேமந்த் சோரன் ஆல்ரெடி இருக்கிற சபதம் போட்டே சொல்லியிருக்காரு, உங்களை மொத்தமாக மலையிலேருந்து உருட்டி விடணும் இல்லையான்னு பாருன்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் சமாளிக்க, அதான் ஹேமந்த் சோரனுக்கு எவ்வளோ தூரம் இடைஞ்சலை கொடுக்க முடியுமோ, பாசகவை அவங்களுக்குள்ளே எவ்வளோ தூரம் பறந்து விரிய வைக்க முடியுமோ அது இவரால் கண்டிப்பாக முடியும். பழுத்த பழம், சும்மாலாம் சொல்லக்கூடாது, அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸான மனுஷன். கண்டிப்பாக இவர் நமக்கு இதை செய்வார். ஒவ்வொரு இடத்துலையும் போட்டிருக்க அந்த செலெக்ஷனை பாருங்களேன், யார் யாரை எங்கெங்கே எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அவங்க அத்தனையும் ஆராய்ச்சி இவ்வளோ பெரிய ஒரு லிஸ்ட்டை. ஆனால் இவ்வளோ கவனத்தையெல்லாம் உண்மையிலே இந்த மூளையெல்லாம் வந்து பாசிட்டிவாக பயன்படுத்தியிருந்தான்னு வைங்களேன், இவங்க இப்போ இவ்வளோ பதட்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல ராஜதந்திரிகள் தான். இப்போ சகுனி அந்த பக்கம் இருந்ததுக்கு கிருஷ்ணர் இந்த பக்கம் இருந்ததுக்கான வித்தியாசம். அவங்க நம்மளை சகுனியாக பார்க்குறாங்க, பட் நமக்கு ஒரிஜினல் சகுனி யாருன்னா ஊருக்கே நல்லா தெரியும். இவ்வளோ தூரம் அங்கங்கே எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு இப்போ ஜார்க்கண்டுக்கு அவர் தான் போட்டிருக்காங்க. பட் அவரோட பர்த் பிளேஸ் வந்து ஊபி, உத்தரப்பிரதேச அவரோட பர்த் பிளேஸு. மனுஷன் ஆனால் ரொம்ப பயங்கரமான பாஜக ப்ளஸ் RSS விசுவாசி. அடுத்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா அஸ்ஸாமுக்கு அவங்க வச்சிருக்க இந்த பக்கம் நம்ம பாண்டிச்சேரியில் பார்த்தோம் இல்லைங்களா, புதுச்சேரியில், அதை விட பயங்கரமான ஒரு தீவிரமான ஐயா மோடியோட விசுவாசி ஐயா லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா பீட் பண்ணிடுவார். விசுவாசத்தை காட்டுறதுல ஐயா இந்த பக்கம் கைலாசநாதர் இருக்கார் இல்லையா, அவரை எந்த அளவுக்கு பீட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பீட் பண்ணிடுவார். பட் ஆனால் இவருக்கு கூடுதலாக இன்னொரு பொறுப்பும் கொடுத்துருக்காங்க. அஸ்ஸாமை மட்டும் கொடுக்கல, மணிப்பூரோட ஒரு கவர்னராகவும் கொடுத்துருக்காங்க. இந்த கலவர பூமியில் நீங்கள் தான் வந்து அந்த அமைதியை நிலைநாட்டணும், ஆச்சாரியார் தான் அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எதுக்காக இவரை பிடிச்சிருக்கா, ஏன் தீவிர விசுவாசின்னு சொன்னீங்க கேளுங்க. இப்போது ஐயாவோட அந்த RSS கூட இருக்கிற அந்த போக்குவரத்து இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஆச்சாரியா ஐயா கூட. இந்த வாரணாசியோட தொகுதி ஐயா 2014 மக்களவைன்னு நினைக்கிறேன். அந்த 2014 மக்களவை தேர்தலில் ஐயாவுக்காக இறங்கி வேலை பார்த்த அத்தனையும் எல்லாம் சரியாக இருக்கா, ஆளுக்கெல்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்களா அப்படின்றதெல்லாம் பார்த்த ஒரே ஆளாக நின்று எல்லாத்தையும் பார்த்துருக்காரு மனுஷன். இவங்க அத்தனை பேருமே ஐயா மோடியுடைய நேரடி தொடர்பு கிட்டத்தட்ட இருந்திருக்காங்க. இப்போ போட்டிருக்காங்க இல்லைங்களா இந்த 9 பேர், இந்த 9 பேருமே ஐயா மோடியோட நேரடி தொடர்பில் இருந்திருக்காங்க. இதுக்கு ஐயாவோட அந்த சேவையை பாராட்டி ஊபியோட சட்டமன்றத்தோட உறுப்பினராகவே ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு இருக்குப்பா.
ஐயாவை பற்றி, ஆச்சாரிய ஐயாவை பற்றி நிறைய சொல்லிட்டே போகல. இவ்வளவு ஏன், அவர் 2017 எலெக்ஷன் அப்போ சபாநாயகராக இருந்திருக்காரு யூபியில். அவருக்கு அந்த சபாநாயகர் பதவியை அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. 2017 சட்டசபை தேர்தலில் 71 தொகுதிகளில் அந்த அந்த இதுக்கு உட்பட்டது இருக்குல்ல, அதில் 54 தொகுதி ஜெயிச்சதுக்கு முழு காரணம் ஆச்சாரியா ஐயா. பாஜகவில் அந்த 54 தொகுதி ஜெயிச்சதுக்கு முழு காரணம். இவ்வளவு 2019 வாரணாசியை 14 மட்டும் இல்லை, 19லையும் வாரணாசியை வளைச்சு போட்ட மனுஷன், ஐயாவுக்காக பயங்கரமாக உழைச்ச மனுஷன் ஆச்சாரியார். அது ஐயாவோட அந்த இதை பாராட்டி 2020 ஐயாவுக்கு துணை சபாநாயகர் பதவியே கொடுத்துட்டாங்க, வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 2023 ஐயாவை இப்போ எப்படி, ஏன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் ரீஎலெக்ஷன் வந்துச்சு, இன்னொரு அவர் கண்டினியூ பண்ண வேண்டாம், அவரை வேறு எங்கேயாவது ஒரு கௌரவமாக கொண்டு போய் வைப்போம் அப்படின்றதுக்காக சிக்கிம் ஆளுநராக உள்ளே கொண்டு போய் வச்சுருந்தாங்க. இப்போ அந்த சிக்கிம் ஆளுநரை தான் அப்படியே மறுபடியும் அஸ்ஸாமுக்கு மாற்றிருக்காங்க. ஐயாவுடைய சேவையை பாராட்டி, ஐயாவோட சேவை இப்போ அவங்களுக்கு ரொம்ப தேவை, ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இப்போ சிக்கிமில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சட்டசபை தேர்தல் வந்துச்சுல்ல லாஸ்ட் இயர், அப்போது ஆப்போசிட் பார்ட்டி பாஜக என்னதான் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் இந்தியா பூரா அங்கே முட்டை. இப்போ இதை எப்படி சரி பண்ணுறது? வாரணாசியை எப்படி பார்த்தாருன்னு தெரியலையா? 14 மக்களவையில் எப்படி உழைச்சாருன்னு தெரியலையா? அதே மாதிரி யூபியில் எவ்வளோ தூரம் உழைச்சிருக்காருன்னு தெரியலையா? கண்டிப்பாக இவர் ஒரு சேஞ்சஸை சிக்கிமில் கொண்டு வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட மனுஷனை அந்த இடத்துல ஆளுநர் நல்லா தெரிஞ்சுக்க. இவங்க அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறது எனக்கு என்னமோ ஆளுநரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்க மாதிரி தெரியல. கொள்கை பரப்பு செயலாளர் அங்கங்கே கொண்டு போய் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. கோட்டைக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கா, ஓட்டையை போட வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்க வச்சிருக்க அத்தனை பேரை பார்த்து இப்போ பயமாக இருக்குப்பா. ஏன்னா இவங்கெல்லாம் உண்மையிலே மாநிலத்துக்கு உதவி பண்ணுறதுக்காக ஆளுநராக வந்திருக்காங்களா, இல்லை ஒன்றியத்தில் இருக்கிறவங்க உள்ளே நுழையணும், அவங்க அந்த கயிறை பிடிச்சி இழுப்பாங்கல்ல இந்த வடிவேலு படத்தில் இந்த ஏழைய கயிறை கட்டி அந்த மாதிரி ஏதாவது வேலையை பார்க்கறதுக்காக கொண்டாந்து வச்சுருக்காங்களா? இதெல்லாம் எப்படி இதை பார்க்க போகிறாங்க, மாற்ற போகிறாங்கன்னு தெரில. அடுத்ததாக சிக்கிமுக்கான ஆளுநர். சிக்கிமுக்கான ஆளுநர் ஐயா ஓம் பிரகாஷ் மத்தூர், ஆர்எஸ்எஸோட பயங்கரமான தீவிரமான பிரச்சார வீரங்கி ஐயா. அவரை அடிச்சுக்கிறதுக்கு எவனாலையுமே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சிக்கிம் ஆளுநராக இருந்த ஐயா இவரை யார் ஆச்சாரியாரை இந்த பக்கம் மாற்றிட்டாங்களா அஸ்ஸாமுக்கு. இப்போ சிக்கிமுக்கு ஒரு ஆளுநரை போடணுமே, இது என்னடா பெரிய சிக்கலாக போச்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. அவங்க ரொம்ப ஈஸியாக தான் இருக்காங்க. குஜராத்தில் இதுக்கு முன்னாடி பொறுப்பு பொதுச் செயலாளராக மனுஷன் இருந்திருக்கார்.
ராஜஸ்தானில் ஐயா செஞ்ச சாகசங்கள் வேறாளம் தாராளம். இந்த மரண கூண்டுக்குள்ளே பைக் ஓட்டுவாங்க இல்லை, அந்த மாதிரி சுற்றி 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 நின்று ஜெயிக்க வச்சிருக்க. இன்ஃபேக்ட் ராஜஸ்தானில் ஐயாவோட சேவையை பாராட்டி ஐயாவையே ராஜஸ்தானுக்கு முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு எல்லாரும் வந்துட்டாங்களாம். பட் கடைசி நேரத்தில் இப்படியே வந்தவங்க சைடு வாங்கி அப்படி போயிட்டு பஜன்லால் சேட்டுன்னு பஜன்லால் சர்மான்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் அவர் அந்த முதலமைச்சர் ரேஸில் முந்திக்கிட்டார். இதில் அவருக்கு ரொம்ப வருத்தம், பயங்கர வருத்தம். இப்போ அவரை கொண்டு போய் சிக்கிமில் போட்டிருக்காங்க. எதுக்குடா சம்மந்தமே இல்லாமல்? ஏன்னா இவ்வளோ பெரிய ராஜஸ்தான் மாதிரி ஒரு மாநிலத்தில் வந்துட்டு ஒரு சிக்கிம் மாதிரி ஒரு ஸ்டேட்டில் போயிட்டு எதுக்கு ஆளுநரா? அப்படி என்ன அவசியம் அங்கே தேவைப்படுது? யாரோ சைலண்ட்டான பார்ட்டியை ஒரு ஆளை இருந்து இல்லாத மாதிரி போட்டிருக்கலாமே. ஏன் அப்படின்னா சிக்கிமில் இப்போ லாஸ்ட் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சது இல்லையா? அந்த லாஸ்ட் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சதில்ல எப்படி நாம் ஒன்றுமே இல்லாமல் வாஷ் அவுட் ஆன இவ்வளவு கேவலமாக தமிழ்நாட்டை தவிர நம்ம வேறு எங்கேயுமே தோற்றது இல்லையே. ஒய் இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம வேறு ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்காக ஆக்டிவாக இருக்க ஆள், நல்ல அரசியல் தெரிஞ்ச ஆளுநராக இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அரசியல் தெரிஞ்சவராகவும் இருக்கணும். அப்படி அரசியல் தெரிஞ்சவர் யார் அப்படின்னு இவங்க உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல கண்ணுக்கு முன்னாடி நான் தான் இருக்கேன் இல்லை அப்படின்ற மாதிரியே வந்தவர் தான் ஐயா ஓம் பிரகாஷ் மத்தூர். அவர் அந்த இதில் சிக்கிமில் போனால் நல்ல செட் ஆகும், ஜோடி சூப்பராக இருக்கும். எப்படி? ஏன்னா இப்போ அந்த சிக்கிமை கண்காணிப்பு வளையத்தில் வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம அங்கனக்குள்ளே ஒன்றுமே கிடையாது. ஆனால் இனிமேலும் நம்மளால் அப்படி இருக்க முடியாது. அதாவது நம்ம நினச்சிருந்தாலே அந்த பட்ஜெட்டை எங்கேயுமே இவங்க எதுக்குமே ஸ்பெசிஃபிக்காக பண்ணலையே, எப்படி இந்த இடத்துலலாம் இவங்க மார்க்கெட்டை பிடிப்பாங்க அப்படின்ட்டு இப்படி தான் பிடிக்கிறாங்க. அதாவது இருக்கிற நமக்கு தேவைப்படுறது எதுவும் நமக்கு கிடைக்கல அப்படின்றத நம்ம மறக்கணும்னா நமக்கு ஆல்ரெடி கிடைக்கிறத கிடைக்க விடாமல் தடுக்கணும். இருக்கிறத குழப்பி விட்டா நமக்கு என்ன வேணுன்றது ஆட்டோமேட்டிக்காக மறந்து போயிடும் இல்லையா? எனக்கு என்னமோ அந்த ஸ்ட்ராட்டஜியாக தான் தெரியுது. ஆனால் என்ன ஒன்று காத்திருக்காங்கன்னு தான் தெரியல. பட் ஆனால் இவங்க அத்தனை பேருக்கும் இந்தியாவுக்காக உழைக்கிறாங்களோ இல்லையோ, ஐயாவுக்காக கண்டிப்பாக உழைப்பாங்க. அந்தந்த மாநிலம் அவங்க படுற பிரச்சனையை பற்றி அவங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாநிலத்தில் நாம் என்ன பண்ணால் ஐயா மனசு குழு குழுன்னு இருக்கும், அது மட்டும்தான் தோணும் போல். அடுத்ததாக தெலுங்கானா. தெலுங்கானாவில் இது ஃபஸ்ட் டைம் ஒருத்தர் வந்து இந்த இடத்துலேருந்து வந்து ஆளுநர் ஆகிறது. இந்த ஸ்டேட்டுக்கு ஆளுநராக போகிறவர் வந்து ஐயா ஜிஷ்ணு தேவ் வர்மா. இவர் வந்து திரிபுராவோட செல்ல பிள்ளை. திரிபுராவோட என்ன சொல்ல, மண்ணின் மைந்தன் சொல்லலாம். முதல் முறையாக திரிபுராலேருந்து ஒரு மனுஷன் ஆளுநராக போகிறார்.
மனுஷன் ராஜ பரம்பரைப்பா, உண்மையிலேயே சிரிக்கிறதுக்கெல்லாம் சொல்லலை, உண்மையிலே நெசத்துக்குமே ராச பரம்பரை. அவர் இந்த ராம ஜென்மபூமி அந்த ஆக்டிவிட்டி, கர சேவை ஆக்டிவிட்டீஸ் இருக்குல்ல, அந்த கர சேவை ஆக்டிவிட்டிஸ் காலத்துலேருந்து பயங்கரமாக உள்ளுக்குள்ளே இறங்கி வேலை பார்த்த மனுஷன். அதில் தான் வந்து இவருக்கு ஆர்எஸ்எஸ் மேலே பயங்கர ஈர்ப்பு. அப்படியே போயிட்டு பாஜக பில்டிங்குள்ளேயும் உள்ளே நுழைஞ்சிட்டாப்புலன்னு வைங்களேன். இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, எவ்வளவு பேர் திரிபுராவில் முதலமைச்சராக இருந்தாலும் ஐயா தான் துணை முதலமைச்சர். அங்கே எலெக்ஷன் எப்படி வேணாலும் இருக்கலாம், ரிசல்ட் எப்படி வேணாலும் மாறலாம், யார் வேணாலும் அந்த சீட்டு கிடச்சிக்கலாம். பட் அண்ணா போஸ்ட்டாக துணை முதலமைச்சர் அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருந்த ஒரே மனுஷன் ஐயா தான். வேற லெவலு. அவர் முதல் முறையாக, அதான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன், ஏன்னா முதல் முறையாக திரிபுராலேருந்து ஒரு ஆளுநர் இந்தியாவுக்கு கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லது. அதே மாதிரியே தெலுங்கானாவில் இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இவங்க ஆளுநரை நியமிச்சு அந்த ஸ்டேட்டில் எங்கே சந்தோஷமாக இருந்தாங்க. கண்ணுக்கு முன்னாடி தமிழ்நாடையும் கேரளாலையும் என்ன பாடுபடுத்தி வச்சாங்க. மேற்கு வங்கம், இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டையும் நம்ம எவ்வளோ வேணாலும் எடுத்துக்காட்டு காமிச்சிட்டே போகலாம். பட் இருந்தாலும் இப்போதைக்கு, ஏன்னா இன்றைக்கி தானே வந்திருக்காங்க, welcome மட்டும் பண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் அவங்க என்ன வேணுமோ செய்யட்டும், அதுக்கு ஏற்றாப்புல ரியாக்ஷன் பார்த்துக்கலாம். அடுத்ததாக ராஜஸ்தான். ராஜஸ்தானில் 2019லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்தவர் தான் மிஸ்ரா ஐயா. 2019லேருந்து இன்னைக்கு வரைக்கும். இப்போ ஜூலை 22ஓட வந்து முடிஞ்சிச்சு. அவருக்கு பதிலாக ஹரிஹர கிஷோன் ராவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷனை, மகாராஷ்டிராவில் இருக்கிற மனுஷன் அங்கேருந்து கிளம்பி ராஜஸ்தானுக்கு வந்து அங்கே ஆளுநராக ஆகியிருக்காராம். அவரை பற்றியும் நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அது ரொம்ப பேசும்படியாகலாம் ஒன்றும் கிடையாது. பஞ்சாப் சண்டிகர் நமக்கு ரொம்ப பிடிச்ச மனுஷன் பன்வாரிலால் புரோஹித் ஏன் ராசினாமா பண்ணார் தெரில, ஏதோ ஒரு காரணத்துக்காக ராசினாமா பண்ணிட்டார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அஸ்ஸாமில் இருந்த ஆளுநரை அங்கே தூக்கி போட்டாங்க. அதனால தான் இப்போ அஸ்ஸாமுக்கு இவர் ஆளுநராக வந்து உட்கார்ந்துருக்கார். அஸ்ஸாமோட ஆளுநர் யார் திருத்திருப்புன்னு கேட்டால் நானே மறந்து போயிடும். ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கப்பா, எந்த பக்கம் யார் வர. ஆச்சாரியார். இப்போ அந்த ஆச்சாரியார் வந்து இங்கே வந்துட்டதுனால, ஆச்சாரியார் வந்து இங்கே வந்துட்டதுனால இப்போ ஐயோ நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேனே. அஸ்ஸாம் ஆளுநராக இருந்தவர் தான் ராஜினாமா பண்ணதுனால அந்த அஸ்ஸாமில் இருந்தவருக்கு தான் அந்த ஆளுநர் போஸ்ட்டுக்கு தான் ஆச்சாரியாவை கொண்டாந்து வச்சுருக்காங்க. இப்போ ஆச்சாரியா கொண்டாந்து வச்சதுனால பஞ்சாப் சண்டிகரில் பன்வாரிலால் புரோஹித் இருந்தார் இல்லையா, இவர் ஆல்ரெடி அஸ்ஸாமில் ஆளுநராக இருந்தவர் தானே, அவர் காலி பண்ணதுனால தானே ஆச்சாரியார் இங்கே வந்தார். இவர் காலி பண்ணி எங்கே போனார்னா பஞ்சாபுக்கு சண்டிகருக்கு போகிறாப்புல. இவர் தான் யார்? ஐயா கட்டாரியா, ஐயா கட்டாரியா போகிறாரு. ராஜஸ்தானோட சட்டமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சி தலைவர், அமைச்சராகவும் இருந்தவர், பாஜக மாநிலத்தோட தலைவராக இருந்தவர், மக்களவை உறுப்பினராக இருந்தவர், இத்தனை பெருமைக்கும் சொந்தக்காரர் தான் ஐயா கட்டாரியா. இப்போ பஞ்சாப் சண்டிகருக்கு ஆளுநராக போகிறார். தமிழ்நாட்டுக்கு யார் தாண்டா ஆளுநரப்ப? இதுவரை இருந்து என்ன பண்ணோம்? இல்லை, இதுவரையும் இருந்து என்னத்தை நம்மளால் செய்ய முடிஞ்சு? ஆளுநர் இருந்து என்ன நன்மையை செஞ்சிருக்காரு இது வரைக்கும்? அவர் இருக்கிறது ஒன்று தான், இல்லாத ஒன்று தான் வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆளுநர்னு ஒருத்தர் இருக்கணும். அப்படி ஒருத்தர் இருந்தால் தான் அவர் மூலியமாவது நம்ம எப்படி இருக்கிறோன்றது நமக்கு தெரியும். அதாவது சொல்லுவாங்கல்ல, அவர் என்னென்னலாம் சொல்கிறாரோ அதையெல்லாம் யாரும் செய்யாதீங்க, பார்க்காதீங்க. அவர் எதெல்லாம் எதிர்க்கிறாரோ அத்தனையும் கண்டிப்பாக செய்யுங்க. மனசுக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க ஆல்ரெடி எல்லாரும் இங்கே. ஏன்னா அந்த அளவுக்கு தான் உள்ளுக்குள்ளே ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக ஒரு ஆள் இருக்கிறதுக்காக, அதாவது அவங்கள வழி நடத்திட்டு போகிற ஒரு கைடு மாதிரி வச்சுக்கணும். ஆனால் அந்த கைடை இவங்க இப்போ எப்படி பண்ணிட்டாங்க, ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி, அதாவது இந்த பூச்சாண்டி மாதிரி ஆக்கிட்டாங்க. நம்மளை அந்த மிரட்டுறதுக்கும் உருட்டுறதுக்கும் பூச்சாண்டி காட்டுறதுக்கும் ஒரு ஆளை உள்ளே வச்சுருக்காங்கன்னா, அவங்க ஆளை உள்ளே வச்சுருக்காங்கன்னா அதான் ஆளுநர்ன்ற ஒரு நினப்பாக இருக்குது. பட் ஆனால் இந்த ஒரு விஷயம் வச்சுருந்தா இந்தியாவை நீங்கள் 47 2047 இல்லை 5047 கூட உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. 2047க்குள்ளே முடிச்சாலும் ஊற்றி 3 நாளும் மூடிடலாம். இந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள அரசியல் பண்ணிகிட்டு இருந்தா, வீட்டுக்குள்ளே ஒரே வீட்டுக்குள்ளே உட்காந்து அரசியல் பண்ணுறது எவ்வளவு கேவலமான விஷயன்றது அதாவது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் ஆனால் அத்தனை பேருக்கு வந்து வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் இல்லையா, என்னடா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு, இவ்வளவு கேவலமாவா பண்ணுவாங்க, இதை பண்ணி இவங்க இப்போ என்ன சாதிக்க போகிற நினப்புப்பா சென்ட்ரலாக இருக்கிற மக்களுக்கு, வேறு எதுவும் இல்லை. மற்றபடி ஐயாவோட செலெக்ஷன் கத்தி மாதிரி வந்து நின்றுருக்கு. வாழ்த்துக்களுங்கய்யா. உங்கள் எண்ணம், நீங்கள் எதை நினச்சி நீங்கள் எதை செஞ்சீங்களோ அட்லீஸ்ட் உங்கள் எண்ணமாவது நிறைவேறட்டும். எப்படி எங்கள் எண்ணம் தான் நிறைவேறாமல் போகுது, அதுக்கு தானே இப்படி ஒரு செலெக்ஷனை கொண்டாந்து போட்டிருக்கியா. உங்கள் எண்ணமாவது நிறைவேறட்டும், நீங்களாவது நல்லா இருங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.